இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது அடி உயரம் இருக்கிற ஒரு மலை உச்சி அந்த இடத்துல இருக்கிற ஒரு பெரிய பாறை அந்த பாறையிலேயே செதுக்கப்பட்டிருக்கிற ஒரு நந்தி அந்த நந்தியை பாக்குறதுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து மேலே ஏறி போறாங்க எவ்வளவு டெரரான ஒரு இடம் பாருங்க நம்ம நிற்கிற இந்த பாறை இந்த மலையுடைய சரிவில் அப்படியே தனியா நிக்க அந்த பாறையில் ஒரு நந்தி சிலையை செதுக்கியிருக்காங்க இது வந்து பதினஞ்சு பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒய்சால மன்னர்கள் அவங்க காலத்துல செதுக்கப்பட்டது அப்படின்றாங்க இந்த தாய்ப்பாறையிலேயே இந்த நந்தியை வந்து செதுக்கியிருக்காங்க இந்த நந்திக்கு எதிர அந்த மலை உச்சியில சிவபெருமானுடைய கோவில் இருக்கு இந்த நந்தியை வணங்குறதுக்காக இந்த பாறைக்கு மேலே ஏறி வர வரவங்க இந்த நந்தியை ஒரு சுற்றி சுற்றி வராங்க அது சாதாரண விஷயமே இல்லை ஏன்னா இந்த நந்திக்கு பின்னாடி இடமே கிடையாதுங்க நீங்கள் வந்து உயரத்தை பார்த்து பயப்படுறவங்களா தான் நிச்சயமாக இந்த இடத்துக்கு வந்துடாதீங்க இப்போ நான் நடக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பியில் காலை வச்சு தான் இந்த நந்தியை வந்து சுற்றி வரேன் இப்போ ஒரு வழியாக நான் வந்துட்டேங்க இப்போ இந்த பாறையிலேருந்து எப்படி இறங்குறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அவ்வளோ உயரம் இந்த நந்தி எந்த மலையில் இருக்குன்னா கர்நாடகாவில் இருக்கிற சிவகங்கா அப்படின்ற ஒரு மலையில் இருக்குது இந்த சிவகங்கா வந்து பெங்களூர்லேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பெல்லைக்கானே கிளிக் பண்ணுங்கள்